எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. எல்லாரும் நம்ம மனசுல சுத்தமா எல்லார் எண்ணத்திலையுமே இறைவன் குடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். அப்பதான் நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். நிச்சயமா நம்மால முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. எல்லா விஷயத்தையும் நம்மளால உருவாக்க முடியும். எப்படி இருக்கிறவங்களும் எப்படி வேணாலும் ஆகலாம். எல்லாமே ஒரு வினாடி, ஒரு சன பொழுது. இந்திர பதவிகளும் கிடைக்கக்கூடிய வல்லமை நமக்கு உண்டு. இந்திர பதவிகளும் கிடைக்கும். ஆனா இது எல்லாத்துக்குமே முதல்ல மனசுத்தம் வேண்டும். என்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை மட்டும் நான் வச்சு முயற்சி பண்ணணும். எதுவுமே என்கிட்ட இல்லைன்னு நான் முதல்ல முடிவு பண்ணக்கூடாது. இவ்வளோ ஒரு குவாலிஃபிகேஷனோட இருக்கக்கூடியவர்கள் தான் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பு சகோதர சகோதரிகள், நண்பர்களுக்கு, பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய சகோதரர்களுக்கு, திருமண நாள் கொண்டாடக்கூடிய சகோதரர்களுக்கு எனது பரிபூரணமான வாழ்த்துக்கள். கிரகப்பிரவேச விழாக்கள் கொண்டாடக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பரிபூரணமான வாழ்த்துக்கள். விரைவில் வீடு கட்டி குடி போகணும், கிரகப்பிரவேசம் நடக்கணும் அப்படின்னு அவர்களுக்கும் ஆசீர்வாதம். விரைவில் திருமணம் நடக்கணும், விரைவில் குழந்தைங்கள்லாம் நிறைய கிடைக்கணும், ஆண் பெண் ரெண்டு குழந்தைங்க ஒரு ஒரு வீட்டுக்கு அமையணும் அப்படின்னு அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம். ஆக அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், தெய்வ அருள்கால பரிபூர்ண நிம்மதியோட இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதத்தை செஞ்சுட்டு அடுத்தது இந்த நிகழ்ச்சிக்குள்ள போறோம். ஏங்க இது என்னங்க முதல்ல ஆசீர்வாதம்லாம் சொல்றீங்க, என்னங்க அப்படின்னு? ஆமாங்க, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, 27ல முதல் நட்சத்திரம், கேது ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். கேது யாரு? நவக்கிரகத்திலேயே கேது தான் ஞானக்காரகன். அந்த ஞானத்தை வடிவமாக கொண்டவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். பொதுவா எடுத்தமா கவுத்தமான்னு பேசுறவங்க பல பேர் இருப்பாங்க. எடுத்து பார்த்து கவுத்து பேசுறதுங்கிறது ஒரு சிலர் இருப்பாங்க. அதுல வந்தவங்க ரெண்டாவது ரகம் தான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். எடுத்து பார்த்து கவுக்கணும், எதை கவுக்கணும் எதை கவுக்க கூடாது, இதற்கு ஞானம் வேண்டும். அந்த ஞானத்தை கேது பகவான் கொடுக்கிறார். அப்ப அந்த கேது அதிபதியாக அந்த இடத்துல உட்கார்ந்துட்டார் உங்களுக்கு. அது உங்களுடைய தேவதை யாருன்னா சரஸ்வதி.
வித்தைக்கு அதிபதி லக்ஷ்மி ஹயக்ரீவர் உங்களுக்கு இஷ்ட தெய்வம், சரஸ்வதி உங்களுக்கு இஷ்ட தெய்வம். அப்ப இவ்வளவு ஒரு மெகா கூட்டணியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அதுவும் அஸ்வினி தேவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சமே அஸ்வினி தேவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல நாம என்ன பேசினாலும் அவர்கள் ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்ன்றாங்க. அப்படிப்பட்ட தேவர்களே உங்க பக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு நம்ம வாழ்க்கையில செம்மையாக வாழ்க்கை எந்த அளவுக்கு நம்ம நேர்த்தியாக கொண்டு போகணும். அப்ப அந்த அளவுக்கு போனா தானே நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த குணத்தை இறைவன் இயற்கையாகவே கொடுத்துடுறான். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகாயத்தை கூட சுருட்டி பைக்குள்ள வச்சுக்க முடியும், அந்த திறமை உண்டு. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை உள்வாங்கி கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய திறமை உண்டு. இது எல்லாம் விட சமயோஜித புத்தியினால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதை ஆராயக்கூடியவர்களும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதனாலதான் நான் சொன்னேன், சில விஷயங்களை பொறுமையாக கடக்கும் பொழுது நிச்சயமா பெருமையா வாழலாங்க. அவசரப்பட்டு அத்திரி புத்திரியா உள்ள போகும்போதுதான் நம்ம என்ன பண்றோம், நம்ம ஆட்டம் பாதியிலே நின்றுடுது. நம்மால அடுத்தது ஸ்டெப்புக்குள்ள போக முடியல, அதனால பெரிய வருத்தத்துக்கு ஆளாயிடுறோம். அதுக்கு பிறகு தெய்வ பலம் இல்லை அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்கிறோம். அப்படி இல்லைங்க, ஒவ்வொரு படியையும் பார்த்து வைக்க வைக்க கண்டிப்பா நமக்கு இறைவனுடைய அருள் இருக்கிறதுனால பரிபூரணமா அடுத்த கட்ட பதிவுகள் நடந்துகிட்டே இருக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இனி கவலையே பட வேண்டாம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இந்த காணொளி பார்க்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல மாற்றம் ஏற்படும். எங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். காரணம், முதல்ல ஒன்னு ஒன்னா சொல்றேன். சிறு பிள்ளைகள் ஆரம்பித்து வயதான என் அன்பு தாத்தா பாட்டி வரைக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னா உங்க அனுபவம் தான் வாழ்க்கை. அனுபவத்தை மட்டுமே வைத்து உங்கள் பாடத்தை நீங்கள் கத்து வருகிறீர்கள் சொன்னா அதுதான் உண்மை. உங்களுக்கு இது நடந்துருச்சுன்னா இதுக்கு பிறகு இந்த கெட்டது நமக்கு நடக்கக்கூடாது, ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா இந்த நல்லது எல்லாருக்கும் நடக்கணும் அப்படிங்கிற பாடத்தை தெளிவாக உரையாக சொல்லக்கூடியவர்கள்.
அதாவது சில விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது நமக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். அதை எதிர்கொள்ள திராணி இல்லாமல் நிறைய பேர் ஒதுங்கியவர்கள் உண்டு. ஆனா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செஞ்சு பார்ப்போமே, சலனம் இல்லாமல் அதை எதிர்கொள்ளும் பொழுது வெற்றி பெற்றுடலாம். அது கடந்து போயிடும், பெரிய சிரமம் கடந்து போயிடும். இந்த ரகசியத்தை உணர்ந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இடம், பொருள், பூமி, லாபம் கண்டிப்பாக அமையும். உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க வீடு கட்டக்கூடிய பலன் கிடைக்கும். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடிய பலன் கிடைக்கும். சில பேருக்கு எனக்கு வீடு கட்ட வாய்ப்பு இல்லையே நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோக்கு பிறகு பாருங்க, அதற்கான பிராப்தம் கிட்டும். ஏன்னா சில வார்த்தைகளை நாம எப்ப கேட்க ஆரம்பிக்கிறோமோ அதுல இருந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நான் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள், என்னுடைய எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, ஏதோ வாழ்த்தா சொல்றோமே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வாழ்த்தை கேட்கறதுக்கு நமக்கு ஒரு வினாடியை இறைவன் ஒதுக்கி இருந்தா தான் கேட்க முடியும். அதை கேட்டு முதல்ல உள்வாங்கி இது நமக்கும் நடக்கும் நம்பிக்கை இருந்தா தான் ரெண்டாவது கட்டத்துக்குள்ள போக முடியும். சும்மா வாழ்த்து என்னங்க ஒண்ணுமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்றதை விட வாழ்த்திருக்காரு, ஏதோ நடக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. எப்பயுமே அப்படிதான் நம்மளுடைய மனசு திங்க் பண்ணணும். வாழ்த்திருக்காரு, கண்டிப்பா ஏதோ ஒரு நடக்குங்க நம்புறேன். ஒரு மாசமோ 2 மாசமோ அதிகபட்சம் 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ள நடந்துருங்க அப்படின்னு உங்க மனசுகிட்ட உங்க வார்த்தை சொல்லிடுச்சுன்னா அந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரபஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்கு. இதை எப்படி நான் ஆணித்தரமா சொல்றேன்னா, அஸ்வினி தேவர்களுடைய வேலையே அதுதான். அஸ்வினி தேவர்களுடைய 2 பேர் இருக்கிறாங்க. 2 பேரும் எப்ப பார்த்தாலும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அப்படியே ஆகட்டும். நான் நல்லா இருக்கணுங்க, அப்படியே ஆகட்டும். அவர் நல்லா இருக்கணுங்க, அப்படியே ஆகட்டும். ஒரு நாளைக்கு நாம எத்தனை நல்ல வார்த்தைகளை பேசுறோம்னு ராத்திரி தூங்கும் போது முடிவு பண்ணி பாருங்க. இப்ப கால்குலேட்டர், செல்போன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ எல்லாம் இந்த என்னது வாக்கிங் போகும்போது எத்தனை ஸ்டெப்பு வச்சோம்லாம் சொல்றாங்க, கவுண்ட் பண்றாங்க, எத்தனை கலோரி இதாகுது, இதெல்லாம் பார்த்து போறவங்க இருக்குதுங்க. ப்ரெஷர் எவ்வளவு வருதுன்னு பாக்குறோம், மிஷின் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு நாள் முழுக்க உங்களுடைய செல்போனை ஆடியோல போட்டுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க, எத்தனை நல்ல வார்த்தைகள் பேசுனீங்கிறத ரெக்கார்ட் பண்ணுங்க. எவ்வளவு நல்ல வார்த்தைகள் வந்தது, எவ்வளவு பேரை நம்ம ஆசீர்வாதம் பண்ணணும். நம்ம உடனே கேட்கலாம், நான் சின்னவங்க, நான் எப்படி ஆசீர்வாதம் பண்ணலாம்னு கேட்கலாம். சகோதரா, உனக்கு கீழே ஒருத்தன் இல்லாம இருக்க போறான், அவனை நீ பார்க்காம இருக்க போற, கண்டிப்பா பார்த்திருப்பியே, அவனை நீ ஆசீர்வாதம் பண்ணு. இல்லைன்னா உனக்கு மேல இருக்கிறவங்கள்ட்ட நீ பிளெஸ்ஸிங் வாங்கு, நிறைய ஆசீர்வாதத்தை நீ வாங்கு. இது எல்லாமே ஒரு நாளுடைய முடிவுல எத்தனைங்கிறத கவுண்ட் பண்ணு. நாளைக்கு அது இன்க்ரீஸ் ஆகணும்னு முடிவு பண்ணு, உன் வாழ்க்கையும் டெவலப் ஆகும்.
ரொம்ப ஸ்மாலா நான் சொல்றேன், ஸ்மார்ட் ஒர்க் இது எல்லாமே. ரொம்ப பெரிய அளவுல பரிகாரம் பண்ணி பெரிய அளவுல நீ விரதம் இருந்து தபஸ் பண்ணி ஒரு விஷயத்தெல்லாம் அடைய வேண்டிய அவசியமே இந்த காலத்துல கிடையாது. ஒரு காலத்துல தபஸ் பண்றோம் அப்படின்னா நாம நினைக்கிறத மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது ரொம்ப கஷ்டம். நாம நினைக்கிறத மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு பையன் வீட்டுல காலையில எழுந்து காஃபி குடிச்சா நல்லா இருக்கணும். ஒரு வீட்டுக்காரர் சொல்றாரு, ஹஸ்பண்ட் வந்து காலையில எழுந்து நல்ல சுட சுட ஒரு காஃபி அனல் பறக்க வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா அதை மனைவி கிட்ட கன்வே பண்ணி மனைவி வந்து அந்த சமயக்கட்டுக்கு போய் அந்த காஃபியை ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். அதுக்குதான் புரிதல்னு ஒண்ணு இருக்கும். காலையில என் கணவர் காலையில எழுந்தோடனே ஒரு காஃபி பிடிக்குங்க, இது ஒரு அழகு. காலையில எழுந்தோடனே இந்த ஆள் காஃபி கேட்பான், இது ஒரு செய்தி. எப்படி நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். இந்த ரெண்டு இடத்தையுமே சரியா நமக்கு உள்ள கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த காலத்துல பாத்தீங்கன்னா அதிகமா வேலை செய்யுது. ஏன்னா கணவரே எழுந்து போய் காஃபி போட்டு வந்துடுறாரு. இன்னைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கூகுள்ல உடனே நீங்க நினைக்கிறது வெளியில வர அளவுக்கு வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை, தபஸ் பண்ணாங்க. அப்ப இந்த காலத்துல ஒரு வெற்றியை எளிமையாக அடைய முடியும். அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நல்ல கவனிங்க. இறைவன் இன்னைக்கு நம்ம பக்கத்துல சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருக்காரு. என்ன ஆசைப்படுறீங்களோ எங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அது நடக்கும். உங்களுக்கு அந்த பலம் இருக்கு, உங்க வாக்கு பலிதம் இருக்கு உங்கள்கிட்ட. உங்களை முதல்ல நீங்க இம்ப்ரூவ் பண்ணணும். உங்க டேலண்ட்டை நீங்க இப்ப வெளியில கொண்டு வரக்கூடிய நேரம். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்னாலும் பலிக்கும், ஒரு வார்த்தையை நீங்க கேட்டு அதை அந்த கேள்வி ஞானமே உங்களுக்காக வர்றதுதான். இதை நல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே. அஸ்வினி தேவர்களுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு, உண்டு, உண்டு. எல்லா நட்சத்திரங்களுக்கும் அஸ்வினி தேவர்கள் தான் முக்கியம். அதுல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களே தேவதையாக அதிதேவதையாக இருக்கும் பொழுது, தெய்வமாக இருக்கும் பொழுது, நீங்க தான் ஃபர்ஸ்ட், உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ப்ரெஃபரன்ஸ். அதுலதான் நீங்க பெர்ஃபார்மன்ஸை காட்டணும். நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்டதுக்கே வேலை கிடையாது. சுக துக்கங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டாம். நமக்கு வர்றதெல்லாம் சுகம்தான் வரும் நம்புங்க, சுகம்தான் வரும். ஏன்னா கேது ஞானக்காரகனாக இருக்கக்கூடியவருடைய நட்சத்திரம் அஸ்வினி, கேது அதிபதி. அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த கேது நமக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பார். இதை புரிந்து கொள், இதை எடுத்துக்கொள், இது கிடைக்குது உனக்கு தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
நீங்க லைஃப்ல கண்டிப்பா ஒன்ஸ் வந்து திருப்பாம்புரம், கும்பகோணத்துக்கும் பக்கத்துல இருக்கு. பேரளம், கொல்லுமாங்குடி, திருப்பாம்புரம், அடுத்தது கும்பகோணம், திருநாகேஸ்வரம் வந்துடும். அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. கீழ பெரும்பள்ளம், இந்த ஊருக்கு கண்டிப்பா போய் அங்கவும் கேது ஸ்தலம் இருக்காங்க. காளஹஸ்தி, இந்த 3 ஊருக்கும் அவசியமாக அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அவங்க வாழ்க்கையில ஒரு தடவை விஜயம் செய்தே ஆகணும். சாரி, நான் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போலான்னு இருக்கேன். தாராளமா போயிட்டு வராஜா, ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும், நிறைய ஞானம் கிடைக்கும். கோவிலுக்கு போயிட்டு நாம எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வர மாதிரி இங்க போயிட்டு வர முடியாது. ஏன்னா ஞானக்காரகனுடைய அதிபதியே அவர் தான் நமக்கு இருக்கிறார். அந்த ஞானத்தை கொடுக்கறதுனால 20 நிமிஷமாவது அந்த கோவில ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் ஹோமங்கள் பண்ணுங்க, பூஜைகள் பண்ணுங்கன்னு சொல்லல, அது ஓம் விருப்ப ராஜா. எனக்கு தேவை அந்த ஞானம் கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல நீ ஒரு 20 நிமிஷம் அமரக்கூடிய நேரத்தை உருவாக்கு. இந்த செல்போன்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு எந்த சிந்தனையுமே இல்லாம சிவ சிந்தனையோடு அந்த கேது பகவானோடு ஒரு தொடர்பு ஏற்படுத்தணும். சிவசிந்தனையோடு. ஆசை இல்லாததுதான் சிவசிந்தனை, வேற ஒண்ணுமே கிடையாது. சிவசிந்தனை என்ன? எம்டியா இருக்கணும், நம்மளோட எண்ணம் எம்டியா இருக்கணும். ஆசையோடு சிவனை போய் பார்க்கவே முடியாது தெரியுமா? சிவனை பார்க்கறது தான் ஆசைன்னும் போகக்கூடாது. ஆசையே இல்லைன்னு தான் போகணும் சிவனுக்கிட்ட. சிவனை பார்க்கறது தாங்க எனக்கு ஆசை, தேவையில்லை. அதையும் ஆசை இல்லாமையே போ. அப்பதான் சிவனோடு நாம் கலக்க முடியும். அப்போ 20 நிமிஷம் சகோதரர்களே, என் குழந்தைகளே, 20 நிமிஷம் திருப்பாம்புரமாக இருக்கட்டும், காளகஸ்தியாக இருக்கட்டும், நீங்க கீழே பெரும்பள்ளமாக இருக்கட்டும், அந்த கோயிலுக்கு போனா 20 நிமிஷம் அந்த அஸ்வினி நட்சத்திர பிறந்தவர்கள் அவசியமாக போய் அப்படியே உட்கார்ந்துருக்கு, மெய் மறந்து உட்காந்துருங்க. நீங்க பத்மாசனம் போட்டுக்கிறீங்களோ, சின்முத்திரை வச்சுக்கிறீங்களோ, அதெல்லாம் உங்க விருப்பம். எனக்கு தேவை அந்த கோவில்ல உட்கார்ந்துருங்க, அந்த ஸ்தலத்துல அந்த பகவானோட இடத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துக்குங்க. 20 நிமிஷம் உட்கார்ந்தா தெரிஞ்சிடும் இவர் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்னு ஊர்ல உள்ளவங்க எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இது வரணும். அப்பதான் நமக்குள்ள ஒரு ஞானம் அதிகமாக உற்பத்தி ஆகும். ஞானம்னா என்னங்க? ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான தெளிவு உள்ளந்தான் ஞானம். ஒருத்தர் சொன்ன ஞானம் உங்களுக்கு கிடைக்கும்னு, அவரு ஒண்ணு சொன்னார், எதுக்குங்க ஞானம், பணம் வேணுங்க எனக்கு, மனுஷனே கஷ்டத்துல இருக்கிறேன், இப்ப போய் ஞானம் வேணும் அது வேணுங்கிறீங்க அப்படின்னாரு. அவருக்கு ஞானம்னா என்னன்னே புரியல. அப்ப அந்த கஷ்டத்தை சமாளிப்பதற்கு முதல்ல மன ஆற்றல் வந்ததுதான் ஞானம். அப்புறமா தானங்க பணத்தை தேடுற முடிவு வரும்.
பணம் தான் வேணும் அப்படின்னா கஷ்டத்தப்ப அதனால பலனே கிடைக்காது. அந்த பணத்தை தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், பணம் கிடைக்காது. கஷ்டம் வரும்போது, தலையில இடி விழும்போது, பிரச்சனை வரும்பொழுது, ஒருத்தனை எதிர்க்கும் பொழுது நமக்கு தேவை ஞானம். எதை எந்த அளவுக்கு பேசணும், யாருக்கிட்ட எந்த அளவுக்கு பேசணும், எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை எந்த இடத்துல நம்ம சிந்திக்கணும், இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஞானம் இருந்தால்தான் அடுத்த கட்டமே வரும். ஞானமே இல்லாம ஞான சூன்யமா இருந்து கடவுளே எனக்கு எதுவுமே கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னா எப்படி கொடுப்பாரு? கொடுக்க மாட்டாரு. அதுதான் சொல்றா, நல்ல ப்ரொசீஜர் பாருங்க. நட்சத்திரமா இருக்கட்டும், ராசியா இருக்கட்டும், நம்ம ப்ரொசீஜரா உள்ள போயிட்டோம்னா அந்த கடவுளோட கிஃப்ட் நம்மளால வாங்கிட முடியும். என் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக வாங்குவீங்க. முதல் விஷயம், இந்த கேது ஸ்தலங்களுக்கு போங்க, 20 நிமிஷம் அந்த ஞானத்திற்காக தபஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக ஞானம் கிடைக்கும். அந்த கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். அந்த கேதுக்காக நீங்க செய்யக்கூடியது விநாயகர் வழிபாடு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தொடர்ந்து செய்யணும். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்துட்டோமா, காலையில எழுந்தோம் விநாயகரை தான் முதல்ல வணங்க. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இவ்வளவுதான். இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா போதும். அருகம்புல் சாத்துங்க, விநாயகரை தரிசனம் பண்ணுங்க, நிச்சயமாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வெற்றி அடைவார்கள். அடுத்தது சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் பெற்றவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். தேவதை இல்லை, தெய்வம். நீங்க அவசியமாக பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க, திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்துல அங்க பக்கத்துல குச்சனூர், கூத்தனூர், குச்சனூர் வந்து சனீஸ்வர பகவான். இதெல்லாம் நாங்க கட் பண்ண மாட்டோம். உடனே எல்லாரும் என்னங்க இவர் தப்பா சொல்லிட்டாருன்னு நினைக்காதீங்க. தப்பெல்லாம் இல்லை, வார்த்தையில கொஞ்சம் மாற்றம், ஆனா கரெக்டா திருப்பி ஸ்லிப்பா எடுத்துருவேன். இது வந்து கூத்தனூர் சரஸ்வதி. அந்த சரஸ்வதி ஆலயத்திற்கு அவசியமாக போயிட்டு வாங்க. கூத்தனூர் சரஸ்வதி, ஓகேவா? திருவாரூர் மாவட்டத்துல அந்த தேவியை போய் வழிபாடு பண்ணுங்க எங்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அது மாதிரி லக்ஷ்மி ஹயக்ரீவர், ஹயக்ரீவரையும் தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். ரெண்டு பேரோட காயத்ரி மந்திரம் ரொம்ப சிம்பிள். கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, யூடியூப்ல போட்டு ஓட விடுங்க உங்க வீட்டுல. லக்ஷ்மி ஹயக்ரீவர் காயத்ரி, சரஸ்வதி காயத்ரி, இந்த ரெண்டு காயத்ரி மந்திரமும் உங்க வீட்டுல ஓடிண்டே இருந்தா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில எல்லாமே செழிப்பாக இருக்கும். அந்த கூத்தனூர் போறக்கூடியவர்கள் சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்றதுக்கு முன்னதாக அதே ஊருக்கும் பக்கத்தில் இன்னொரு கிராமத்துல ஆதி விநாயகர்னு இருக்கிறார். ஆதி விநாயகர், விநாயக பெருமான் முக உருவத்துல, அதாவது பாத்தீங்கன்னா மனுஷா மாதிரி இருப்பான், மனுஷனை மாதிரி மனித உருவம்.
யானை உருவம் இல்லை. அந்த ஆதி விநாயகரை பாருங்க போய். அவரை பார்த்துட்டு அதுக்கு பிறகு சரஸ்வதியை வழிபாடு பண்ணுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கல்வி வளம் வேணும்னாலும் நீங்க அங்க போங்க. ஞானம் கிடைக்கக்கூடிய இடம். யாருக்கெல்லாம் ஞானம் வேணுமோ அவங்கெல்லாம் சரஸ்வதியை போய் பாருங்க. ஆனா ஆதி விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அங்க வேத பாடசாலை இருக்கு. ஆதி விநாயகர் ஆலயத்துல அங்க வேத பாடசாலை இருக்கு. பாடசாலை மாணவ செல்வங்களுக்கு உங்களால் முடிந்த சில விஷயங்களை செய்யுங்க. வேதம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு, அந்த மாணவ செல்வங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நம்ம செய்ய செய்ய நிறைய நல்லது நடக்கும். ஏன்னா ஞானம் எங்க உற்பத்தி ஆகுதோ அந்த குருமார்களை நாம் வழிபாடு பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த குருக்களாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை அவர்களுக்கு ஏதாவது நம்ம செய்யற ஒரு பலன் நமக்கு ரெட்டிப்பு பலனை கொடுக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல அறிவு, ஆற்றல், கல்வி, ஞானம் எல்லாம் கிடைக்கும். வள்ளுவ பெருந்தகை சொன்ன மாதிரி இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல்னார். அந்த குறளுக்கு ஏற்ப அந்த ஞானம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குறள் முக்கியம்னா அதுக்கு ஞானம் இருக்கணும். அந்த ஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வழிபாடுகளை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செய்யுங்க. ஆகாசத்தில் வீடு கட்டுவீர்கள் அப்படின்னா என்ன? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஆகாய அளவுல நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்ப எண்ணம் பூர்த்தி அடையும். இவ்வளவு நாள் எனக்கு சில எண்ணங்களே பூர்த்தி அடையல சுவாமி அப்படின்னா இவ்வளவுதான் ட்ராக்கு. இந்த டிராவலை நீங்க பண்ணுங்க. இந்த டிராவலுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே. அது மாதிரி சிவாலயங்களுக்கு போகும் பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி தேவர்கள்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. சிவாலயங்கள்ல இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் போகும்போது அவர்களுக்கு பிரத்யேகமாக நீங்க ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. சுவாமி எல்லாம் போய் பாருங்க, விநாயகர்ல இருந்து முருகன்ல இருந்து சிவாலயத்துல சிவன்ல இருந்து அம்பால இருந்து பைரவர் வரைக்கும் பாருங்க, தப்பு இல்லை. நவகிரகம் வரைக்கும் பாருங்க. அஸ்வினி தேவர்கள் எங்க இருக்காங்கன்னு கேளுங்க. கேட்டு அந்த அஸ்வினி தேவர்களுக்கு ஒரு தீபம் ஏத்துங்க, நெய் தீபம் ஏத்துங்க. நிச்சயமாக உங்கள் வார்த்தைகள் பிரபஞ்சத்தில் கேட்கப்பட்டு அது சீக்கிரமாக உங்களுக்கு பலிக்கும். இது நான் சொல்லும் ஆசீர்வாதம், நான் சொல்லக்கூடிய வார்த்தை பலிக்கும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே. இனம் புரியாத சந்தோஷம், மகத்தான சந்தோஷம், ஆனந்தமான சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். இது வரைக்கும் உங்க லைஃப்ல என்ன தடை இருந்தாலும் அந்த தடைகள்லாம் முழுமையாக விலகும், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தடவை இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் புரியும். இந்த ஆலயங்களுக்கு மட்டும் போங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு குறையும் வராது. அவர்கள் வெல்லக்கூடியவர்கள், செல்வ செழிப்பை பெறக்கூடியவர்கள். அவர்கள் நல்ல விஷயங்களை காதில் கேட்பார்கள், நல்லதை பேசுவார்கள், நல்ல மாற்றத்தை அடைவார்கள்.
நிச்சயமாக ஞானம்ங்கிறது பதட்டமான இடத்துல இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது? பதட்டமே படக்கூடாது. நாம எது பேசினாலும் காதுல கேட்கறதுக்கு உண்மையிலேயே நம்ப மாட்டீங்க. சாதாரண வாய் அப்படி முணுமுணுத்தா கூட அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதான் Aswini Natchathira. அவ்வளவு திறனை இறைவன் கொடுத்திருக்கிறான். அதனால அந்த திறனை வளர்ப்போம், திறமையை வளர்ப்போம். திடகாத்திரமான ஆரோக்கியத்தோட வாழ்வை கண்டிப்பா அம்பாள் கொடுப்பான். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு பராசக்தி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிபூர்ணமா கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நல்லதே நடக்கும்.